வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, தொண்டு. தொண்டு என்றால் என்ன, அது எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சில வரிகள் பார்த்துடலாம். தொண்டு தெய்வநிலை உண்மை பொருள் தோற்றமெல்லாம் அதன் நிகழ்ச்சி மெய்யுணர்ந்தோர் பேரறிஞர் மிக சிறந்த செயல் தொண்டு. இது நம் அருள் தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்களுடைய ஒரு பொன்மொழி. தெய்வநிலை உண்மை பொருள் தோற்றமெல்லாம் அதன் நிகழ்ச்சி மெய்யுணர்ந்தோர் பேரறிஞர் மிக சிறந்த செயல் தொண்டு. அதாவது இறைநிலையை உணர்ந்தவர்கள் பேரறிஞர்கள், அவர்களினுடைய மிகச்சிறந்த செயல்தான் தொண்டு அப்படிங்கிறது நம்முடைய அருள் தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்களுடைய ஒரு வாக்கு. ஆம், நாமும் நம் அன்பு குடும்பமும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வோம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.